அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் பிரதோஷம் மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக வந்து சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது கடகம் ராசி அப்படின்றது பொதுவாகவே காலபுருஷ தத்துவனுக்கு நான்காவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி கடகம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க. இப்போ ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கடகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மேலும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி புதன் பகவான் மற்றும் கடகம் ராசி நண்பர்களோட அதிபதி வந்து சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து உங்களால் உங்களுடைய இஷ்ட தெய்வமான விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயாரை ஃபர்ஸ்ட் வேண்டி வணங்கிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நிச்சயமாக அன்னைக்கு போயிட்டு நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இப்போ எதற்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நாள் அதாவது ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த ஒரு நாளுங்க. அல்லது பிரதோஷமான நாள் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் சிவபெருமானை வேண்டி வணங்கிட்டு வாங்க. ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் நிறைவேறாத ஒரு சூழல் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் வந்து நிறைவேறாமல் இருக்கின்ற ஒரு சில நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கை கூடுவதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயம் போடுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறைவேறாமல் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. அந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுவதற்கும் இந்த பிரதோஷம் நாள் வந்து ஒரு நல்ல உகந்த நாளாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ராகு வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
ஸோ எந்த அளவுக்கு வந்து இப்போ உங்களுடைய தந்தை வந்து ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறாங்க, அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அவங்க கிட்ட இமீடியட்டாக உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்காமல் நீங்கள் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போயிட்டு அதற்கப்புறமா ஃப்யூச்சரில் வந்து உங்களுடைய எதிர்ப்பை வந்து அவங்க கிட்ட சாஃப்டாக நல்ல முறையில் சொன்னீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ இன்கேஸ் வந்து உங்களுடைய உடன்பிறப்புகளிடையோ அல்லது உங்களுடைய அங்காளி பங்காளியும் கூட உங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் சிவபெருமானம் தரிசனம் பண்ணிட்டு அதற்கப்புறமா வந்து இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து யார் கூட இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக உங்களுக்கு இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் வந்து அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு சிறிதளவில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுதோ இமீடியட்டாக நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுத்துட்டு உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட அவங்கள கூட்டிகிட்டு போகிறதோ அல்லது வந்து உங்களுக்கு தெரிந்த மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு நல்ல அற்புதமான உகந்த நாளாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய உறவினர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இதெல்லாம் எதற்காக இவ்வளோ நெகட்டிவ் சொல்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்களுங்க. இதுலேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளணும். அதாவது எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இந்த தேதியிலிருந்து வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா தான் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் கடவுள் வழிபாடுங்க. எதற்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து மனம் உருகி கடவுள்கிட்ட வழிபடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. இப்போ நம்மள ஒரு சிலர் வந்து வெறுப்பேற்றுற மாதிரி பேசினாலும் கூட நமக்கு வந்து கோபம் வெளிப்படாமல் அதற்கு பதிலாக நம்ம அமைதியாக சைலண்ட்டாக போயிடுவோம். ஸோ நம்ம சைலண்ட்டாக போயிட்டோம் அப்படின்னாலே முடிஞ்ச வரைக்கும் நமக்கு வர வேண்டிய இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நிச்சயமாக தவிர்க்கப்படும் அப்படின்ற உறுதியாகவே சொல்ல முடியுங்க. இப்போ கேது வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்க வந்து உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஃபேமிலிக்குள்ள எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல சிறந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இப்போ நீங்கள் எந்த ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த தொழில் பற்றி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நல்லா கிளியராக தெரியுமான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லபடியாக அந்த தொழில் பற்றி தெரியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. இல்லை மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தொழிலில் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் அல்லது நஷ்டமும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் இப்போ புதுசாக ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து புதுசாக ஒரு பிரான்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நிறைய பேர் வந்து ரொம்பவே பயத்தோட இருக்கீங்க. சனீஸ்வரர் வந்து எங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. உண்மை அதுதாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சனீஸ்வரர் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு இப்போ ஜென்ம சனிக்கு நிகரான ஒரு சில விஷயங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது ரொம்பவே நல்ல பலன்களாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு இப்போ கோச்சார ரீதியான பலன்களும், மேலும் அது மட்டுமல்லாது உங்களுக்கு இப்போ என்ன தசை மற்றும் புக்தி நடக்குதோ அதனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம ஸ்தானத்து சனி மூலமாக உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து கிடைக்குங்க. மேலும் இப்போது உங்களுடைய தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அவங்க வந்து ஏதோ ஒரு சில விஷயங்கள்ல வந்து உங்ககிட்ட வந்து ஜாமீன் கையொப்பம் அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து யாருக்குமே வந்து இந்த காலகட்டத்தில் சரிங்களா ஒன்பதாம் தேதி ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் யாருக்குமே ஜாமீன் கையொப்பம் அதெல்லாம் போடாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா தேவையில்லாமல் வம்பு வழக்குகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் வந்து இப்போ உங்களுடைய அக்கம் பக்கத்தினரிடம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து மனம் அமைதி இல்லாமல் சண்டை போடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் அக்கம் பக்கத்துக்கு இல்லை இருக்கவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றும் ஒரு சில நண்பர்களுக்கு நிதி நிலைமையில கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுக்கு இருக்கின்ற ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் டவுன் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பணத்தை வந்து கரெக்டான விஷயங்களுக்கு மட்டும் செலவு பண்ணுறீங்களோ அல்லது தேவையில்லாமல் விஷயங்களுக்கு செலவு பண்ணாமல் கரெக்டான விஷயங்களுக்கு செலவு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி நிலைமை அப்படின்றது நல்லபடியாக இந்த நாளில் ஆரம்பத்துலேருந்தே இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தில் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஏன்னா எட்டாவது வீடுன்றது நம்மளுடைய ஹெல்த்தும் குறிக்கும், அதே மாதிரி நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் குறிக்கும், மேலும் வம்பு வழக்குகளையும் குறிக்கும்ன்ற காரணத்தினாலையும் நீங்கள் டெய்லி வந்து காலையிலையும் மற்றும் மாலையிலையும் இரு வேளையிலையும் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் ரெகுலராக உடற்பயிற்சி பண்ணிட்டு நீங்கள் ப்ளஸ் அது கூடயே வந்து டயட் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட சீரும் சிறப்புமாக இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து காலம் வந்து நல்லபடியாக கனிந்து வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த ஒன்பதாம் தேதி மட்டும் அல்லாது உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. ஸோ உங்களுக்கு பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படக்கூடிய காரணத்தினால இனி வரவிருக்கும் நாட்களில், அதாவது இந்த ஒன்பதாம் தேதி மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்கள்லையுமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் நம்மளுடைய குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஃபீஸ்லயோ அல்லது நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற மனசங்கடங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையிலிருந்து காலம் உங்களுக்கு நல்லபடியாக கணிந்து வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. என்னதான் உங்களுக்கு ராகு, கேது மற்றும் குரு பகவான் மற்றும் சனீஸ்வரர் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேவரபிளான பொசிஷன்ல இல்லாமல் இருந்தாலும் கூட குருவுடைய பார்வை வந்து முழு பார்வை தன்னுடைய ஐந்தாம் பார்வையை உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய ஃபேமிலியில வந்து இதனால் வரைக்கும் அவ்வப்போது உங்களுக்கு வந்து சிறிதளவில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் இப்போ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு இருக்கின்ற கருத்து முதல்கள் அனைத்துமே விலகிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனும் வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையிலும் நடைபெறுவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லது காரோ வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த நாள் ஒரு நல்ல சிறந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் உங்களுக்கு இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்சமயம் வந்து சனீஸ்வரர் உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட இப்போ குரு என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு இப்போ நீண்ட காலமாக ஒரு சில நண்பர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க.
அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இது ஒரு நல்ல உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுடைய எதிரிகளோட பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் என்னதான் குருவுடைய பார்வை உங்களுடைய ஹெல்த் ஸ்தானத்தில், அதாவது நோய் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் விழுந்தாலும் கூட சனீஸ்வரர் உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் எப்பவுமே உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துப்பது ரொம்பவே நல்லதுங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிச்சயமாக அதிகரிக்காமல் இருப்பதற்கும் இந்த நாள் ஒரு நல்ல ஆரம்ப உகந்த நாளாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பர்த் சார்ட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரம்.